சவுத் ஆஃப்ரிக்காவுக்கு எதிராக மூன்றாவது டி டுவெண்ட்டி நாளைக்கு செஞ்சுரியனில் இந்தியா ஃபைட் பண்ணுறாங்க. ஓவரால் நான்கு டி டுவெண்ட்டி மேட்சுங்க, ஒவ்வொன்று வின் பண்ணியிருக்காங்க. ஈக்குவலாக இருக்குது இந்த சீரீஸ். பட் நாளைக்கு மேட்ச் இந்தியா கட்டாயம் வின் பண்ணணும். வின் பண்ணால் தான் வந்துட்டு கடைசி மேட்ச். ஒருவேளை சவுத் ஆஃப்ரிக்கா வின் பண்ணிட்டாங்கன்னு வைங்களேன், நம்ம ஜெயித்தாலும் இந்த சீரீஸ் வந்துட்டு என்னங்க சொல்கிறது, பீட் பண்ண முடியாது. அதே மாதிரி அவங்க சொந்த மண்ணில் விளையாடும் போது கடைசி மேட்ச் நம்ம நாளைக்கு மேட்ச் தோத்துட்டு கடைசி மேட்ச் வந்துட்டு ஜெயிக்கிறது மிகப்பெரிய கடினம். ஏன்னா உள்ளூரில் வந்துட்டு அவங்க சகஜமாக ப்ளே பண்ணுவாங்க. நமக்கு வந்துட்டு என்னங்க சொல்கிறது, அண்டர் ப்ரெஷர் ஆயிரும். அதனால நாளைக்கு மேட்ச் வின் பண்ணுறது மிகப்பெரிய இம்பார்ட்டன்ட். ஓகேவா? முதல் மேட்ச் வந்துட்டு ஈஸியாக வின் பண்ணாங்க. செகண்ட் மேட்ச் வந்துட்டு முழு முழு உழைப்பை போட்டாருங்க வருண் சக்கரவர்த்தி. இந்த முட்டாப்பைய கேப்டன்சி சூரியகுமார் யாதவ் பார்த்தீங்கன்னா லூசுத்தனமாக பண்ணி மேட்சை விட்டாருன்னு வைங்களா. அது குறித்து வருணே பேசியிருக்காரு. ஐந்து விக்கெட் எடுத்தாருங்க டி டுவெண்ட்டி ஃபார்மேட்டில். ஐந்து விக்கெட் எடுத்து நம்மளால் வின் பண்ண முடியல, அடிச்சு தூக்கிட்டாயின்னு வைங்களேன். மிகப்பெரிய தவறு பண்ணாரு. அக்சார் பட்டேலுக்கு மூணு ஓவரே கொடுக்கல. ஓகேங்க, இந்த நிலையில் இந்த தவறுலாம் புரிஞ்சு தெரிஞ்சு இரண்டு அதிரடி மாற்றம் பண்ணியிருக்காங்க. அதாவது T Natarajan and same time பார்த்தீங்கன்னா Ruturaj Gaikwad வந்துட்டு உள்ளே வந்திருக்காங்க. இவங்க வந்துட்டு நாளைக்கு மூன்றாவது மேட்ச்சில் வந்துட்டு விளையாடுவாங்களா, அது ஒரு மிகப்பெரிய கொஸ்டின் மார்க். செஞ்சுரியன் நடைபெற உள்ளதுங்க. இதற்கு முன்பு ஒரு வீடியோ போட்டிருக்கேன், நீங்கள் பாருங்க. பகுல் இல்லாமல் விளையாண்டுருக்காருங்க, பிரித்து மேய்ஞ்சிட்டாரு. ஒரு கடவுளை பார்த்தோம்னு சொன்னால் நம்புவீங்களா? ஆனால் அப்படி ஒரு நம்ப முடியாத இன்னிங்ஸை வந்துட்டு ரமணதீப் சிங் வந்துட்டு வெளிப்படுத்தியிருக்காருங்க. அவர் யார் ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா கேகேஆர் டீமில் ப்ளே பண்ணியிருக்காரு. அவரை ரீட்டைனும் பண்ணியிருக்காங்க, உங்களுக்கு தெரியும் அவரை. இதற்கு முன்பு அந்த வீடியோ போட்டிருக்கேன் பாருங்கள். சக்கட்டாக புழிஞ்சு எடுத்துட்டாருங்க, மிரண்டுட்டாங்க. இனிமே அதாவது இனி வர்ற போட்டிகள் டி டுவெண்ட்டி போட்டிகளில் வந்துட்டு ரமணதீப் சிங் தான் வந்துட்டு தொடக்க வீரராக இறங்க போறாரு என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு. அபிஷேக் சர்மாவை காலி பண்ணிட்டாங்க, நீ வெளியே உட்கார்ற தம்பின்னு. ஏன்னா பத்து மேட்ச் விளையாண்டு ஒரு மேட்ச்சில் தாங்க நூறு ரன் அடிச்சிருக்காரு. மற்ற மேட்ச்லாம் வந்துட்டு டெலிஃபோன் நம்பர் தான். ஓகே, அந்த இரண்டாவது மாற்றம் என்னன்னா ஆவேஸ் கானும் அசரதீப் சிங்கும் டம்மு டும்மு டம்மு டும்முன்னு அடி வாங்குறாங்க. அந்த ஆவேஸ் கானை பல்லேம்பாங்க, ஓகேவா, அதாவது பல்லு நீட்டிக்கிட்டு இருக்குங்க. பட்டு அவர் என்ன சொல்றது, அதிகமாக அடி வாங்கிட்டாங்க என்று சொல்லலாம். நம்ம போன மேட்ச் வின் பண்ணியிருக்கலாம், பாஸ்ட் தோத்தம் பார்த்தீங்களா. இவங்க ரெண்டு பேருக்கும் கடைசியில் ஓவர் கொடுத்து பதினெட்டு பத்தொம்போது இருபதாவது ஓவர் மூணு இவங்க ரெண்டு பேரும் தான் மாற்றி மாற்றி போட்டாங்க. அதிக ரன்னை கொடுத்து விட்டாங்கன்னு வைங்களேன். அந்த இடத்துல அக்சார் பட்டேலுக்கு இடையிலேயே கொடுத்துருந்தாருன்னா ஹர்திக் பாண்டியாவுக்கு ஒரு ஓவர் இருந்தது, நம்ம மேட்ச்குள்ளே வந்திருக்கலாங்க. பட் என்ன ஆச்சுன்னே தெரியல, கொலாப்ஸ் ஆயிட்டார் என்றே சொல்லலாம் சூரியகுமார் யாதவ். இத்தனைக்கும் வருண் சக்கரவர்த்தி மிகப்பெரிய கீயை காமிச்சார், அஞ்சு விக்கெட் எடுக்கலாம்டா, இங்கே வந்துட்டு ஸ்பின்னுக்கு கரெக்டாக இருக்குடான்னு. ஆனால் ஏதோ ஒரு முட்டாள்தனத்தில் மேட்சை முட்டாள்தனமாக விட்டார் என்றே சொல்லலாம். ஓகேங்க, இதெல்லாம் திருத்தி கொண்டு அந்த இரண்டாவது மாற்றம் என்னன்னா ஆவேஸ் கானை தூக்கிட்டு இவர் வந்துட்டு விளையாடுறாருங்க. அதாவது யாஸ் தயால் இருக்கார் இல்லையா, அவர் வந்துட்டு டீசெண்டாக போடுவார். உங்களுக்கே தெரியும் ஸ்விங் வந்துட்டு சவுத் ஆப்பிரிக்கா மண்ணில் எடுபடும். அதனால வந்துட்டு யாஸ் தயாலை வந்துட்டு உள்ளே கொண்டு வந்திருக்காங்க. மேலும் இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா பேக்கப் பிளேயராக போயிருக்காங்க. tnatarajan அண்ட் Ruturaj Gaikwad இவங்களோட டொமஸ்டிக் லெவலில் பார்த்தீங்கன்னா வேற லெவல் பிரிச்சிருக்காங்கன்னு வைங்களேன். இனி வர்ற டி டுவெண்ட்டி போட்டிகளில் இவங்களுக்கு வந்துட்டு வாய்ப்பு கிடைக்கும் என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு. அண்ட் பயிற்சி ஆட்டத்திலையும் ப்ளே பண்ண போகிறாங்க. டி டுவெண்ட்டி பயிற்சி ஆட்டத்தில் tnatarajan and Ruturaj Gaikwad play பண்ண போகிறாங்க. அதில் சிறப்பாக ப்ளே பண்ணும் பட்சத்தில் டெஃபினட்டாக இந்த சீரீஸ்லேயே அவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும் என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. பட்டு நாளைக்கு மேட்ச்சில் இரண்டு மாற்றம், அதாவது இந்தியா சவுத் ஆப்பிரிக்கா மூன்றாவது டி டுவெண்ட்டி மேட்ச்சில் வந்துட்டு அபிஷேக் சர்மா வெளியே போகிறாரு, ரமணதீப் சிங் வந்துட்டு உள்ளே வராருங்க. அதே மாதிரி ஆவேஷ்கான் வெளியே போகிறாரு, இவர் யாஸ் தயால் வந்துட்டு உள்ள வராரு என்பது குறிப்பிடத்தக்கது. மூன்றாவது மேட்சை வின் பண்ணுவாங்களா? ஓவரால் சவுத் ஆப்பிரிக்கா மண்ணில் டி டுவெண்ட்டி சீரீஸை இந்தியா வீழ்த்த முடியுமா? நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களோட கருத்தை டைப் பண்ணி விடுங்கன்னு சொல்லிட்டு கம்ப்ளீட் பண்ணுறாங்க.